அடுத்த ஒரு வரி அழகாக போடுறார் பாருங்க. இந்த இறை உணர்வு இருந்து நின்ற உணர்வது ஒரு உணர்வே, அதை யான் உரைக்குமாறு உணர்த்தேன்னு போட்டார். நான் அதை சொல்லணும், அந்த உணர்வை எனக்கு உரைக்குமாறு சொல்லு. அப்படியா சிவபெருமான் கேட்டார். ஓ, இந்த இறையும் உரையும் உணர்வும் இறந்து நின்ற ஓர் உணர்ந்ததை நீ உரைக்குமாறு சொல்ல வேண்டுமா? நீ உரைக்குமாறு சொல்ல வேண்டும் என்றால் நானே வந்து அதை எழுத வேண்டும். அதனால் சிவபெருமான் இந்த உணர்வை யான் உன்னை உரைக்குமாறு உணர்த்தே என்று சொன்னான். நீ உரைக்குமாறு உணர்த்து அதை உணர்ந்து எழுதுவதற்கு என்னை தவிர யாரும் எழுத முடியாது என்று அதன் மூலியமாக வெளிப்பட்டதுதான் திருவாசகம். உரையும் உணர்வும் இறந்து நின்ற ஒரு உணர்வை உணர்த்ததை யான் சிவனே வந்து தான் கைப்பட இதை கொடுத்திருக்கிறான் என்று சொன்னான். அந்த உணர்வு சாரம் குறையாமல் நாம் பின்வரும் எல்லாம் இதை படிக்க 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 அந்த உணர்வை நாம் பெறக்கூடிய தன்மையை பெற்றதன் முழு காரணம் மாணிக்க வாசக பெருந்தகை செய்த விண்ணப்பத்தை எம்பெருமான் ஏற்று இங்கே வந்து அருளினான் என்றார். ஏன் நமக்கு கசிந்து உருகக்கூடிய தன்மை நமக்கெல்லாம் கிடைப்பதில்லை? ஏன் நமக்கு அது கிடைப்பதில்லை? திருவாசகத்தை, திருவாசக பதிகங்களை, திருவாசக வார்த்தைகளை நாம் செவிவழியாக கேட்கின்ற பொழுதே இந்த மனம், இந்த ஆன்மா கசிந்து உருகக்கூடிய தன்மையை பெற வேண்டும். யாருக்காவது அப்படி பெற்று ஒரு சொட்டு கண்ணீர் இந்த திருவாசகத்தால் நினைந்து ஆன்மா உருகி ஒரு சொட்டு கண்ணீர் இந்த பூமியில் விழுமாகி, இந்த பூமியில் விழுகின்ற ஒரு சொட்டு கண்ணீர் இந்த திருத்தலத்தில் இனி பிறக்கப் போகின்ற ஒரு குழந்தை சிவமாக பிறக்கக்கூடிய தன்மை இருக்கு. திருவாசகம் நினைத்து நீ ஆன்மா உருகி விழுகின்ற ஒரு சொட்டு கண்ணீர் இந்த பூமியில் விழுந்தால் அந்த ஒரு சொட்டு கண்ணீர் இனி பிறக்கின்ற இந்த குழந்தை இந்த ஊரிலே ஒரு குழந்தை சிவமாக பிறக்கக்கூடிய தன்மை எளிதாக கிடைக்கும். அதுதான் சக்தி. அப்போ இந்த உருகும் தன்மை ஏன் நமக்கு கிடைக்கல? நமக்கு ஏன் அந்த கண்ணீர் வரமாட்டேங்குது? கல்லு மாதிரி இந்த மனம் இருக்கிறதே, இது உருகவே உருகாதா? யார் கொடுத்த வார்த்தை இது? யார் எழுதிய வார்த்தை இது? அத்தனை வார்த்தையும் கேட்டுவிட்டு ஏதோ சினிமா பாடலை கேட்பதை போல இந்த கல் மனம் இருக்கிறதே, இந்த மனம் கசியவில்லையே, உருகவில்லையே, கண்ணீர் வரவில்லையே, என்னடா வாழ்க்கை, என்னடா தேகம் இது என்று நாம் சிந்தித்து பார்த்தால், இந்த தேகத்தை கொடுத்தவன் யார்? உன்னையும் என்னையும் படைத்தவன் யார்? இந்த உறுப்புகள் கொடுத்தவன் யார்? உன்னை நீ உணராமல் இறைவனை உணர முடியாது.
உன் பிறப்பை உணராமல் சிவத்தை உணர முடியாது. உன் பிறப்பை நீ உணர்ந்தால்தான் இந்த பிறப்பு எப்படி நமக்கு கிடைத்திருக்கிறது, யாரால் கொடுக்கப்பட்டிருக்கிறது, எப்படி நமக்கு இந்த இறைவனுடைய கருணையினால் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மானிட பிறப்பு நேற்று பொழிந்த மழையை இன்று முளைத்த காளான் அல்ல நீ. இறைவனுடைய கருணையினாலும் இறைவனுடைய ஆசையினாலும் கிடைக்கப்பட்டிருக்கிற இந்த பிறப்பு, இந்த பிறப்பை உணராமல் நீ உன்னை உணர முடியாது. உன்னை உணராமல் சிவத்தை உணர முடியாது. அப்ப இந்த பிறப்பை உணர வேண்டும். அதைத்தான் மாணிக்கவாசகர் செய்தார். இந்த பிறப்பை நீ உணர வேண்டும் என்று சொன்னார். இந்த பிறப்பு எப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது தெரியுமா? எவ்வளவு இறைவனுடைய கருணை அதிலே கலந்திருக்கிறது தெரியுமா? அதைத்தான் போற்றி திரு அகவல் சகத்தி உற்பத்தி என்று நான்காவது அகவலாக இருக்கக்கூடிய திருத்தில்லையிலே அருளப்பட்ட போற்றி திரு அகவல் நமக்கு கற்றுத் தருகிறது. எதை நமக்கு இறைவன் கொடுத்தான், எவையெல்லாம் கொடுத்தான், அத்தனை கருணையும் நமக்கு கிடைத்த பிறகு இறைவனை நாம் என்ன செய்கின்றோம், அதைத்தான் இப்பொழுது பார்க்க போகின்றோம். உருகும் தன்மை ஏன் நமக்கு கிடைக்காமல் போகிறது? இனியாவது உருகும் தன்மை நமக்கு கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் போற்றி திரு அகவல் என்ற முதல் ஒரு இருபத்தி ஏழு வரிகள், எண்பத்தி ஏழு வரிகள் வரை மாணிக்க வாசக பெருந்தகை பிழைக்கும் பிழைக்கும் என்று பத்தொன்பது முறை பிழைக்கும் பிழைக்கும் என்று அதிலே பதிவிட்டிருப்பார். இருநூத்தி இருபத்தைந்து வரிகளை கொண்ட அந்த போற்றி திரு அகவல் எண்பத்தி ஏழாவது வரியிலே தான் மாணிக்க வாசக பெருந்தகை தாயே ஆகி வரத்தனை போற்றி என்று போற்றி செய்யக்கூடிய நிலையிலே எண்பத்தி ஏழாவது வரியிலே தான் அவருக்கு கிடைத்திருக்கிறது. அந்த போற்றி செய்யும் வரை இறைவன் எப்படியெல்லாம் நம்மை பிறக்க வைத்திருக்கிறான், எத்தனை முறை நம்மை பிழைக்க வைத்திருக்கிறான், எத்தனை முறை அவனுடைய கருணை நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது என்பது ஆழமான சிந்தையோடு வெளிப்பட்ட அந்த போற்றி திருஅகவல் முதல் இருபத்தி ஏழு வரைகளாக நாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய பதிகமாக, நாம் உருகும் பதிகமாக நினைந்து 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 கசிந்து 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 உருகி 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 போற்ற வேண்டிய பதிகம் போற்றி திரு அகவல் என்ற ஒரு பதிகம். அந்த பதிகத்தின் முதல் இருபத்தி ஏழு வரிகளையாவது நாம் உணர்ந்து கேட்கிறோம்.
நான் முகன் முதலாவானவர் தொழுதின ஈரடியாரே மூல வளர்ந்து நாடிசை முனிவரும் ஐப்புழல் மலர போற்றிசை கவி முடித்திரு நெடுமாலந்து அடிமுடி அழியும் வாரவதனில் கடுமுரண் ஏனம் ஆகி முன் கடந்து ஏதல ஒருவர் இருந்து பிடித்து கோடி முதல்வ சய சய என்று வலுத்தியும் காணாமலடியினைகள் வலுத்துதற்கு எளிதாய் வார்க்கடல் உலகினில் யானை முதலாயெறும்பிராய ஊனமில் யோகி உள்வினை பிழைத்தும் மானுட பிறப்பினுள் மாறா புதரத்து ஈனமில் இரும் செருவினில் பிழைத்தும் ஒரு மதி தந்திய இருமைய பிழைத்தும் இருமதி பிழைத்தும் ஒருமையில் பிழைத்தும் மும்மதி தன்னுள் அம்பதம் பிழைத்தும் ஈரிரு திங்களில் பேரிருள் பிழைத்தும் அன்று திங்களில் மூன்றுதல் பிழைத்தும் ஆறு திங்களில் மூதல பிழைத்தும் ஏழு திங்களில் தாய் புவி பிழைத்தும் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும் ஒன்பது வருதது துன்பமும் பிழைத்தும் தக்க தசமதி தாயோடு தான் படும் துக்க சாகர துயரிடை பிழைத்தும் ஆண்டுகள் தோறும் அடைந்த காலை ஈடியும் இருத்தியும் என்னை பல பிழைத்தும் ஈடியும் இருத்தியும் என்னை பல பிழைத்தும்.
அரோகரா. அற்புதமாக மாணிக்க வாசகர் பெருந்தகை அவருடைய சிந்தியிலே நம்மை உருக வைப்பதற்காக அற்புதமான வரிகளை இந்த பதிகத்தில் நமக்கு தந்து உணர்வுகளோடு கலந்து உருகும் தன்மையை பெறக்கூடிய வார்த்தைகளை அதிலே நுழைத்து சிவனையே வர வைத்து எழுத வைத்து நம்மையெல்லாம் இன்று கேட்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கிறார்.
நான் முதல் முதலா வானவர் தொழுதடி ஈரடியாலே முன்னூல கலந்து நான்கிசை முனிவரும் ஐம்புறம் மலர போட்டிசைத்து கதிர்முடி திரு நெடுமால் அன்று அடிமுடி காணும் ஆதரவாக என் கடுமுறை ஏனும் ஆதி முன் கலந்து ஏழ்தல ஒருவர் இடத்துக்கு ஏந்து ஊதி முதல்ல சய சய என்று வழுத்தியும் காணா மலரடி இணைகள். இது வரைக்கும் ஒரு பகுதியா நம்ம பிரிச்சு பார்க்கலாம். மாணிக்க வாசகர் சொல்றாரு, ஏய் உன்னுடைய பிறப்பு எப்படி தெரியுமா கிடைச்சது? நீ எப்படி பிறந்த தெரியுமா? ஏதோ தாயும் தந்தையும் கூடி மகிழ்ந்ததால் நீ பிறக்கவில்லை. தாயும் தந்தையும் கூடி மகிழும்பதெல்லாம் கருவும் தெரிவிப்பதில்லை. இறைவனுடைய கருணை எப்படி கிடைக்கப்பெற்று நீ பிறந்திருக்கிறார் தெரியுமா? இந்த மானிட பிறப்பு ஒரு பிறப்பு தான் இறைவன் திருவடியை அடைவதற்கு எளிதாக வந்து அடைவதற்கு ஏதுவான பிறப்பு இந்த மானிட பிறப்பு என்று மணிவாசகர் சொல்றார். யாரெல்லாம் தேடி அவருடைய திருவடியை அடையணும் நினைத்தார்கள் அவர்களெல்லாம் அவன் திருவடியை அடையவில்லை. ஆனால் மானிட சட்டையை தாங்கி பிறந்த நீ எளிதாக இறைவனுடைய திருவடியை வந்து அடையலாம் என்று ஒரு சூத்திரத்தை இங்கே சொல்கிறார். அது எப்படி எளிதாக வந்து இறைவனை அடையலாம்? யாரெல்லாம் அடையவில்லை சொல்லுங்கள் பார்க்கலாம் என்று யாராவது மாணிக்கவாசகரிடம் கேட்கின்ற பொழுது அதற்கு விடை தருகிறார். எம்பெருமானுக்கு அடுத்த இடம் பெருமாள், சிவபெருமானுக்கு அடுத்த மும்மூர்த்திகளில் இரண்டாவதாக இருக்கக்கூடியது பெருமாள். அந்த பெருமாள் அதற்கு அவர் எப்படிப்பட்ட சக்தியை படைத்தவர் தெரியுமா? நான் முதன் முதலா வானவர் தொழுதலை ஈரடியாதே மூவுலகு அளந்தவர். இரண்டு அடி மூன்றடி மண் கெட்ட மாதேவி என்ற அரக்கனை ஒரு அடி விண்ணுலகமும் இன்னொரு அடி மண்ணுலகமும் மூன்றாவது அவன் சிரத்தை வென்றவன் ஆணவத்தை அழைக்கக்கூடிய மகா வல்லமை பெற்றவன். நான் முதல் முதலாக எட்டு திசையில் இருக்கக்கூடிய முனிவர்கள் எல்லாம் தவம் புரிந்து அடையக்கூடியவன், அழகிய கூந்தல் உடையவன். அவன் ஒரு நாள் என்ன செய்தானா? இறைவன் திருவடியை காண வேண்டும், நான் என்கின்ற ஆணவ இருளோடு நான் எப்படியும் அவன் திருவடியை கண்டே தீர்வேன் என்ற கங்கணம் கட்டி கொண்டு ஏழ்தல உருவ இடத்துக்கு எரிந்து ஊதி முதல்வர் சய சய என்று இந்த ஏழு திருத்தலம் என்று சொல்லக்கூடியது. நாம் எட்டாவது உலகத்தில் இருக்கிறோம். எனக்கு கூட ஒரு சிந்தை வந்தது, ஏன் திருவாசகத்தை எட்டாம் திருமுறையாக வைத்தார்கள்? என்னை பொறுத்தவரை திருவாசகம் என்பது எல்லாத்திற்கும் முன்னோடியாக இருந்த ஒரு திருமுறை. வாரியார் சுவாமியினுடைய கூற்றுப்படி மூன்றாம் நூற்றாண்டிலே அருளப்பட்டது திருவாசகம் என்று வாரியார் சுவாமிகள் ஆய்விலே பல இடங்களிலே அவர் உரைத்திருப்பார். என்னை பொறுத்தவரை வாரியார் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே எடுத்துக்கொள்ளக்கூடிய அறிவு.
அப்படி மூன்றாம் நூற்றாண்டிலே அருளப்பட்ட இந்த திருவாசகம், ஆறாம் ஏழாம் நூற்றாண்டிலே அருளப்பட்ட தேவாரங்கள், இவை ஏழு திருமுறையாக வைத்துவிட்டு ஏன் எட்டாம் திருமுறையாக திருவாசகத்தை வைத்தார்கள் என்று என்னுடைய சிந்தையிலே தோன்றியது. அதற்கு இந்த போற்றி திருஅகவல் விடையை எனக்கு தந்தது மணிவாசகர் மூலமாக. இந்த ஏழ்தல உருவ இடத்து பெண் எழுந்து என்று சொல்லுகின்ற பொழுது பெருமாள் கீழே இருக்கக்கூடிய மொத்தம் ஏழு பதினாறு உலகங்கள். இந்த பதினாறு உலகத்திலே ஏழாவது ஏழு உலகம் நமக்கு கீழே ஏழு உலகம் இருக்கிறது. அதலம், விதலம், சுதலம், ராத்தலம், ரசாத்தலம், மாதளம், பாதாளம் என்று சொல்லக்கூடியது ஏழாவது உலகமாக இருக்கிறது. அந்த ஏழாவது உலகமாக இருக்கக்கூடிய பாதாளம் வரை பெருமாள் சிவபெருமானுடைய திருவடியை காண வேண்டும் என்று சென்று முயற்சித்து பார்த்து வழுத்தியின் காணா மலரடி இணைகள் ரொம்ப போய் ஆழ்ந்து சென்று அவன் திருவடியை காண வேண்டும் என்று பார்த்தார். கிடைக்காமல் திகைத்து நின்றார். அப்பொழுதுதான் அடியேன் சிந்தையிலே வந்தது, இது ஏன் எட்டாம் திருமுறையாக வைத்தார்கள்? நாம் எட்டாவது உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த எட்டாவது உலகத்தில் சிவபெருமான் இங்கே வந்து எழுதியதால் இந்த எட்டாம் உலகத்தில் வாழ்கின்ற உயிரினங்கள் மாணிக்க இந்த மாநில சட்டைக்காக மட்டும் திருவாசகம் அருளப்படவில்லை. எத்தனைக்கும் உயிரினங்களும் இந்த எட்டாம் உலகத்தில் இருப்பவர்களுக்கு அருள வேண்டும் என்ற சிந்தையில் எட்டாவது உலகத்தை சிவபெருமான் வந்து அருளியதால் இது எட்டாம் திருமுறையாக பெயர் வைத்திருப்பார்களோ என்று அடியனுடைய சிந்தை தோன்றிற்று. வழுத்தினும் காணா மலரடி இணைகள். அடுத்தது ஒரு வரி அழகாக போடுறாங்க. வழுத்ததற்கு எளிதாய் வார்க்கடல் உலகில் ஒரு வார்த்தையை போடுறார். டேய், நீ மனுஷ பிறப்பு எடுத்துட்டா எளிதாக சிவபெருமான் திருவடியை நீ தேட வேண்டாமா, அவர் வந்து உன் திருவடியை எளிதாக உனக்கு வந்து கொடுத்து விடுவார். மாணிக்க வாசகருக்கு எளிதாக வந்து கொடுத்துட்டாரு. அதனால அவர் சொல்றாரு, வழுத்ததற்கு எளிதாய் வார்க்கடல் உலகில். நாங்கெல்லாம் அப்படிப்பட்ட பிறப்பா பிறந்திருக்கிறோம். அவன் வந்து எளிதாக திருவடியை கொடுப்பதற்கு. அப்ப நாம கேட்கிறோம் மாணிக்க வாசகர், சுவாமி உங்களுக்கு எளிதாக கொடுத்துட்டாங்கனால எல்லாருக்கும் எளிதாக கிடைச்சிடுமா? அப்ப எளிதா கிடைக்கணும்னா நாம என்ன செய்யணும் சாமி? மாணிக்க வாசகர் கேட்டா மாணிக்க வாசகர் விடை தருகிறார். அதற்குத்தான் அதுக்கப்புறமா விடை தருகிறார். உன்னை நீ உணர்ந்து பிறப்பை நீ உணர்ந்து சிவத்தை உணர்வாயாக. அப்ப என்னை உணர்ந்து என் பிறப்பை உணர்ந்து சிவத்தை உணர வேண்டுமா? அப்ப நான் என்ன செய்யணும் சாமி? போற்றிக்கிறவர்கள் படித்துக் கொண்டே இரு. உன்னை நீ உணர்வாய், பிறப்பை உணர்வாய், சிவத்தை உணர்வாய். சிவத்தை உணரும் பொழுது தாயே ஆதி வரத்தனை போற்றி என்று இறைவனை போற்றியும் நீ செய்வாய் என்று போற்றிக்கிறார்களே மாணிக்க வாசகர் சொல்றார். எப்படி இறைவனை நான் உணர்வது, என் பிறப்பை உணர்வது, என்னை உணர்வது? அப்போ மாணிக்க வாசகர் பட்டியலிட்டு காட்டுகிறார், உன்னுடைய பிறப்பு எப்படி கிடைத்தது தெரியுமா?
நீ எப்படி பிறந்தாய் தெரியுமா? என் தாயும் என் தந்தையும் என்னை ஈன்று எடுப்பதற்காக புணர்கின்ற காலம் வருகின்றது. என் தந்தையும் தாயும் புணர்கின்ற பொழுதெல்லாம் கரு தெரிப்பதில்லை. இறைவனுடைய ஆசி எப்பொழுது கிடைக்கப்படுகிறதோ அப்பொழுது புணர்ந்தால் கரு என்பது ஒன்று உண்டாகக்கூடிய தன்மை கிடைக்கிறது. அப்போ தாய் என்னுடைய தாயும் தந்தையும் புணர்கின்ற பொழுது எனக்கு இறைவனுடைய ஆசி கிடைத்தது. ஆசி கிடைத்ததால் அவர்கள் இருவரும் புணர்கின்ற நேரத்தில் இந்த பிறப்பு என்பது எனக்கு கிடைக்கப்பட்டது. அப்ப இறைவனும் இறை என்னுடைய தாயும் தந்தையும் புணர்கின்ற பொழுது இந்த பிரபஞ்சத்தில் சிறிய உருவம் கொண்ட எறும்பு முதல் பெரிய உருவம் கொண்ட யானை வரை எங்கோ ஏதேனும் ஒரு மூலையில் புணர்ந்து கொண்டே இருக்கிறதே. இறைவன் என்னை நினைத்திருந்தால் ஈயாக, எறும்பாக, செடியாக, மலையாக, கல்லாக எத்தனை பிறப்பாக அவன் பிறந்து வைத்திருக்கலாமே. இறைவனுடைய கருணையினால் இந்த தாய்க்கும் இந்த தந்தைக்கும் இவன் பிறக்க வேண்டும் என்று சொல்லி யானை முதலா எறும்பு ஈராய ஊனமியோனி உருகினை பிழைத்து இத்தனை பிறவிகளிலிருந்து தப்பித்து என்னை பிழைக்க வைத்து இது மனுஷனாக பிறப்பு எடுக்கலாம் என்று இறைவனுடைய கருணை எனக்கு கிடைக்க பெற்றிருக்கின்ற பொழுது, என் தாயும் தந்தையும் புணர்கின்ற பொழுது அந்த குரு தெரியா காலத்திலே உள்புகுந்து உளமண்ணி கருத்துருத்தி உள்புக்கு கருணையினால் ஆண்டு வந்தான் எம்பெருமான். அப்பொழுது இத்தனை வயிற்றிலிருந்து தப்பித்து பிழைக்க வைத்து இது மனிதனாக பிறக்கலாம் என்று கருணையை கொடுத்தான். யானை முதலா எறும்பு ஈராய உண்ணமியோனின் உள்ளினை படைத்து மானுட பிறப்பினில் மாதா உதுரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும். செருவினில் பிழைத்தும் என்று சொன்னால் போர் நடக்கக்கூடிய அக்கணம். யாருக்கு யாருக்கும் போர்? என் தந்தையிலிருந்து புறப்பட்ட சுக்கிலமானது லட்சக்கணக்கான அணுக்களை தாங்கி ஓடி வருகிறது. என் தாயின் கருவறையில் இருக்கக்கூடிய உதிரமாக்கப்பட்டது லட்சக்கணக்கான கிருமிகளோடு புறப்பட்டு எழுகின்றது. இந்த லட்சக்கணக்கான அணுக்களும் கிருமிகளும் அந்த நிலத்தை புணர்கின்ற பொழுது இரண்டுத்திற்கும் போர் என்று நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி நடக்கின்ற பொழுது சிவபெருமான் கருணையினால் சிவமே என் தாயின் கருவறையை வந்து அமர்ந்து இந்த லட்சக்கணக்கான அணுக்களை ஒரு அணு தேர்ந்தெடுத்து இது என் தாயின் கருவறைக்கு செல்லலாம் என்று அனுமதி கிடைக்க பெற்ற பொழுது அந்த ஒரு அணு தப்பித்து பிழைத்து என் தாயின் கருவறையில் இருக்கக்கூடிய உதிரத்திலே போய் சேர்ந்ததால் இன்று உங்கள் முன்னாடி சிவகுமார் என்று திருநாமம் கொண்டு உங்கள் முன்னாடி வந்து திருவாசகத்தை சொல்லக்கூடிய பாக்கியத்தை பெற்றிருக்கிறது.
அந்த ஒரு அணு தப்பித்து பிழைத்து என் தாயின் உதிரத்தில் உறுப்புகள் வளரத் தொடங்குகின்றன. ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு கிருமிகள் உன்னை அழிக்க நினைக்கின்ற பொழுதெல்லாம் சிவபெருமான் அந்த கருவறையில் எந்த தீய சக்தியை அண்ட விடாமல் முழு உறுப்புகளையும் வளரத் தொடங்குகின்ற பொழுது இறைவனே வந்து அமர்ந்து, இதற்கெல்லாம் சொன்னால் நீண்ட நேரம் போட்டி திருவிழாவுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஆறு மாதம் நாங்கள் எங்களுடைய திருவண்ணாமலை திருப்பெருந்துறையிலே இதற்கான விளக்கத்தை உட்பொருளை எடுத்து சொன்னோம். அப்படி இறைவனே வந்து அமர்ந்து ஒவ்வொரு உறுப்பும் வளரத் தொடங்குகின்ற பொழுதெல்லாம் இது அழிக்க முனைகின்ற அந்த கிருமிகளிடமிருந்து காப்பாற்றி பிழைக்க வைத்து பிழைக்க வைத்து பிழைக்க வைத்து அவன் கருணையினால் முழுமையாக முழு உறுப்புகள் பெற்ற பின் பத்து மாத நிகழ்வுகளில் முழு உறுப்புகளும் இது கிடைத்த பின் இந்த பிரபஞ்சத்தின் தாய் என்னை புறந்தள்ளக்கூடிய நிலை வருகின்றது. இந்த தாய் என்னை முழுமையாக உறுப்புகள் வளர்ந்த பின் இந்த தாய் என்ன இந்த ஜீவாத்மா என்று சொல்லக்கூடிய இந்த ஜீவாத்மா புகுந்து உறுப்புகள் வளர்ந்து முழுமை பெற்று புறம் தள்ளுகிறார். அடியை அழுது கொண்டே தாயினுடைய கருவறையிலிருந்து வெளியே வருகின்றேன். ஏன் நான் அழுதே வர வேண்டும்? எல்லா பிறப்பும் அழுது கொண்டே ஏன் பிறக்க வேண்டும்? ஏன் சிரித்துக் கொண்டு வந்தால் சத்தம் கேட்காதா? ஏன் நாம் அழுது கொண்டே வர வேண்டும்? அப்பொழுதுதான் என்னுடைய சிந்தையிலே தோன்றியது, அது போற்றி திறப்பது எனக்கு கற்றுக் கொடுத்தது. ஏன் நாம் அழுது கொண்டே பிறக்க வேண்டும்? கருவறையில் உறுப்புகள் வளராத பொழுதும் உறுப்புகள் வளர்ந்த பொழுதும் கண் திறக்காத பொழுது வரை எனக்கு சிவத்தை தவிர வேறொரு உறவு எனக்கு தெரியாது. சிவத்தை தவிர வேறொரு உருவம் எனக்கு தெரியாது. ஒரு தெரியா காலத்திலே சிவமே நீயே துணை என்று இந்த கரு வளரும் போதெல்லாம் சிவத்தோடு கூடவே இருந்த இந்த பிறப்பு கருவறையில் இருந்து வெளிப்பட்ட பொழுது சிவமே உன்னை பிரிகின்ற நேரம் எனக்கு வந்துவிட்டதே, இந்த பிரபஞ்சத்தில் நான் வந்து விழுகிறேனே, இந்த மாயா சக்திகளிடம் நான் மாட்டிக்கொள்ளப் போகிறேனே என்று கண்ணீர் விடக்கூடிய நேரம் வந்தது. அதனால் அழுது கொண்டே பிறக்கின்ற பிறப்பாய் நமக்கு கிடைத்தது. அழுது கொண்டே வெளியே பிறக்கின்றோம். கண் திறக்காத காலம் வரை, கண் திறக்காத காலம் வரை தாயே நீயே எனக்கு துணை என்று தாயை நாம் நினைத்து மகிழ்கின்றோம். இதுதான் எனக்கு எல்லாமே, தாய் தான் எனக்கு எல்லாமே, தாயை தவிர வேறு எதுவும் இல்லை என்று தாயை மட்டுமே நினைக்கின்ற உறவாக நாம் நினைக்கின்றோம். கண் திறந்து பார்த்து காலம் செல்கிறது. தாய் தன்னுடைய கணவனை காட்டி இவர்தான் உனக்கு தந்தை என்கின்றார். மனம் சொல்கிறது, தாயும் தந்தையும் தான் உனி எனக்கு எல்லாமே, அவர்கள் தான் என் எல்லா உறவுகளும், அவர்கள் இல்லாமல் நான் இல்லை என்று என் மனம் சொல்கின்றது. கருத்து தெரிகின்றது, இவர்கள் உன் அண்ணன் தம்பிகள் என்று சொல்கிறார்கள். ஓ, இவர்கள் தான் நமக்கு எல்லாமே, அண்ணன் தம்பி எதுவாக இருந்தாலும் அக்கா தங்கை எனக்கு பலம் என்று மனம் சொல்லியது. காலம் ஓடுகிறது. காலம் ஓடிய பின் எனக்கு ஒரு கரம் பிடித்து ஒரு மனைவியை தருகிறார்கள். இவள்தான் உன் துணைவி என்கிறார்கள். ஓ, இவள்தான் எனக்கு எல்லாமே என்று மனம் நாடுகிறது. இந்த உறவை எல்லாம் நான் ஒவ்வொன்றாக பார்க்கின்ற பொழுது முதலில் உறவு கொடுத்த என்னுடைய தாய் காலப்போக்கில் இன்று என்னோடு இல்லை. இவள்தான் எனக்கு எல்லாமே நினைத்தகின்ற அந்த உறவு காலப்போக்கில் என்னோடு இல்லாமல் மாயமாய் மறந்து போனான். தாய் காட்டிய உறவு தந்தை, தந்தை தான் எனக்கு எல்லாமே என்று நினைத்தேன். காலப்போக்கில் தந்தையும் மாயமாய் போய் தந்தையும் எனக்கு உறவாக இல்லை. எனக்கு காட்டினார்கள் இருவரும், இவர்கள் தான் உனக்கு பலம், சகோதர சகோதரிகள் தான் உனக்கு பலம் என்று எந்த பிரச்சனை இருந்தாலும் இவர்கள் தான் வருவார்கள் என்றார்கள். காலம் ஓடிய பொழுது வாழ்க்கை அவர்கள் தேடி போனார்கள், என்னை மறந்தே போயினர். கரம் பிடித்து மனைவியை கொடுத்தார்கள். இவள்தான் எனக்கு எல்லாமே, தாய் தந்தை மற்ற எல்லாம் காணாமல் போய்விட்டார்கள், மனைவிதான் எனக்கு எல்லாமே என்று காலப்போக்கில் நானும் மனைவியும் கொஞ்சி குலாவிய பொழுது மகனோ மகளோ பிறந்தார்கள். என் மனைவியோ நானோ மகன் மகன் மீது பாசத்தை கொட்டி வளர ஆரம்பித்தோம். அதற்கு ஒரு கடமையை செய்தோம். அது கடமை செய்து முடித்த பின் அவர்களும் என்னை மறந்தே போனார்கள். அவர்களுக்கு குழந்தை பிறந்தது. அவர்கள் எனக்கு தாத்தா பாட்டி என்ற வார்த்தையை கேட்ட பொழுது, இதற்காகத்தான் இத்தனை ஆண்டுகள் உயிரை கையில் பிடித்து வைத்திருந்தேன், தாத்தா பாட்டி என்று கேட்கிறதே என்று அகமகிழ்ந்து அந்த பேர பசங்களை கொஞ்ச தொடங்கினேன். அவர்கள் வளர்ந்து அவர்கள் கடமை செய்த போது அவர்களும் என்னை மறந்தே போயினர். நடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கின்றேன். வயதோ அறுபது ஆகிவிட்டது. எவையெல்லாம் மெய்யாக கருதினேனோ, எவையெல்லாம் இவைதான் மெய் இவைதான் மெய் என்று எதற்கெல்லாம் ஓடி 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 நான் வாழ்ந்தேனோ அவையெல்லாம் பொய்யாக போனது. சிவமே நீயே மெய் என்ற நிலை எனக்கு அறுபது வயது கிடைத்தது. அறுபது வயது கிடைத்த பொழுது திருவாசகம் என்னிடம் வந்து சேர்த்தது. எப்பொழுது உன்னுடைய மனம் சிவமே நீயே மெய் என்று உணரப்படும்போதோ அக்கணமே திருவாசகம் சிவன் உன்னை தேடி வந்து தஞ்சமடையக்கூடியது இந்த திருவாசகம். இவ்வளவும் பொய், எல்லாம் பொய், எது மெய்? சிவம் மட்டுமே மெய். கருவறையிலே இருந்த சிவத்தை நான் மரண படுக்கையில் தான் நினைக்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைத்தது. இடையே போனது இத்தனை ஆண்டுகள் எங்கே போனது? சிவத்தை என்னுடைய தேவைகளுக்கு பயன்படுத்தி கொண்டிருந்தேன். எனக்கு பிரச்சனைகள் வருகின்ற பொழுதெல்லாம் சிவத்தை நாடினேன். எனக்கு ஒரு கஷ்டமா கோயிலுக்கு போயிட்டு வா, உனக்கு ஒரு பிரச்சனையா மூணு முறை தொடர்ந்து திருவாசக முற்றோதலை நீ போயிட்டுனா நீ நினைச்சது நிறைவேறிடும். உடனே மூணு முறை வந்து திருவாசக முற்றோதலை கலந்துக்கிறது. மூணு முறை வந்து கலந்துட்டீங்கன்னா உடனே அது நிறைவேறிடுது. நிறைவேறிட்டா அடுத்த முறை நாலாவது முறை போலாமா திருவாசக முற்றோதலை போமா, கொஞ்ச நாள் இருக்கு நீங்க போங்க, நான் அப்புறமா வரேன். மீண்டும் ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது வாங்க நம்ம திருவாசக முற்றோதலுக்கு போகலாமா என்று கேட்கக்கூடிய நிலை. நம் தேவைகளை இறைவனிடம் கேட்டு பெறக்கூடிய துர்விஷசாலிகளாகத்தான் இந்த மானிட பிறவி இருக்கிறோம். இறைவனே நீயே தேவை என்ற சிந்தை எப்பொழுது நமக்கு வருகின்றதோ அப்பொழுதுதான் நம்மெல்லாம் மெய்யடியார்களாக நம்மளால் திகழ முடியுமே தவிர அதிலே இருந்து நாம் போலியாக நடித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த போலியாக நடிக்கக்கூடிய தன்மை தான் மாணிக்க வாசகர் பெருந்தகை மிக அற்புதமாக ஆனந்த பரவசம் என்ற பாடலில் பத்தாவது பாடலில் நாம் எவ்வளவு போலித்தன்மையோடு வாழ்கின்றோம் என்று அற்புதமாக அதை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை.
யானே பொய் என்னென்றும் பொய், என் அன்பும் பொய், ஆனால் வினையே அழுதால் உன்னை பெறலாமே. தேனே அமுதே கரும்பில் தெளிவே தீர்க்கும் மானே அருளாய் அடியே உனை வந்து உருமாறு உருமாறு.
யானே பொய், என் நெஞ்சம் பொய், என் அன்பும் பொய், ஆனால் வினையே அழுதால் உன்னை நான் பெறலாம். எவ்வளவு பொய்த்தன்மை வாழ்ந்த வாழ்க்கை அல்லவா இது? எவ்வளவு பொய்கள் நிறைந்த தேகம் அல்லவா இது?